சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம், சுத்தம் பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும், இருண்ட ஆத்மா உயிரடையும் சத்திய வேதம். பேதைகளிடம் ஞானமருளும் வேத புத்தகம் மேன்மை தரும். இரவும் பகலும் இதன் தியானம், இனிமை தங்கும் தனிமையிலும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பெரியார் தேவ புதல்வர் சேதமடையார் நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா முப்பத்தி நாலாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். கர்த்தருடைய புஸ்தகத்தில் தேடி வாசியுங்கள். இந்த நாளில் கூட நம்ம வந்து இந்த இந்த வசனம் மூலமாக கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் பாருங்க. கர்த்தருடைய புஸ்தகத்தில் தேடி வாசியுங்கள். நம்ம வந்து எதெல்லாமோ தேடுவோம், எதெல்லாமோ தேடி வாசிப்போம். ஆனால் வேத புத்தகத்தில் வந்து நம்ம தேடி வாசிக்கிறோமா? அதுதான் ஆண்டவர் கேட்கிறார். இவைகளில் ஒன்றும் குறையாது. இந்த வசனங்களை வாசிக்க வாசிக்க அந்த வாசிக்கிறவனுக்கு எந்த குறையும் என்ன செய்யாது, வராது. அதுலேயும் அந்த வசனத்துலேயும் ஒரு குறையும் கிடையாது. இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாது இராது. ஜோடி அதாவது ஒரு வசனத்துக்கு இன்னொரு வசனம் ஒத்து வாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். நிறைய இருக்குது. ஒரு வசனம் இங்கே இந்த பக்கத்தில் இருந்துன்னா இதே இதனுடைய ஒரு பிரதிபலிப்பாக மற்ற இடத்துல என்ன செய்யும், இன்னொரு இடத்துல தீர்க்கதரிசிகள் புத்தகத்துலேயோ ஆகமங்கள்லையோ இதுலேயோ இருக்கும். இப்போ ஏசாயா தீர்க்கதரிசியில் வந்து கர்த்தருடைய பிறப்பை முன்னறிவித்து சொல்கிற அந்த வசனம் வந்து ஏசாயா தீர்க்கதரிசியில் வருது. ஒன்பதாம் அதிகாரத்தில் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி அதனுடைய பிரதிபலிப்பு லூக்காவில் என்ன செய்யும் வரும். அதே மாதிரி ஏசாயா முப்பத்தி அஞ்சாம் அதிகாரத்தில் கூட அங்கே ஒரு பெரும்பாதையான வழி இருக்கும், அதில் பரிசுத்த வழி எனப்படும், தீட்டுள்ளவன் அதில் நடந்து வருவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்குல்ல. இது இதே மாதிரி கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். இதே வசனம் வந்து இன்னொரு இடத்துல தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு வசனத்துக்கும் ஜோடி இருக்குது. இவைகளில் ஒன்றும் ஜோடி இல்லாமல் இருக்காது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். வாய், ஆண்டவருடைய வாய் தான் அதை சொல்லுது, அவருடைய ஆவி தான் அதில் சேர்க்குது. இப்போ இந்த வேத புத்தகத்தின் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரை எழுதுனது யாரு? மனிதன் தான் எழுதுனாங்க. ஆவியானவருடைய ஆவியை ஏ ஆவியின் ஏவுதலால் தான் எழுதுனாங்க. இல்லைன்னா பாருங்க, ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உலகம் உண்டானது முதற்கொண்டு எப்படி எழுத முடியும்னு சொல்லுங்கள். ஆனால் ஆண்டவர் ஆவியானவருடைய ஏவுதல்னால மனிதர்கள் என்ன செய்தாங்க, அதை எழுதுனாங்கன்னு பார்க்குறோம். அப்படி எழுதுனால வந்து எல்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஜோடியாக ஒத்து வரக்கூடியதாக தான் இருக்கும். அது ஒரு இடத்துல இன்னும் ஒரு மாதிரி, இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாமே ஒன்று போல் ஆண்டவர் சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார். பயப்படாதிருங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வசனம் இருக்குது. பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். அதான் சத்திய வேதத்தை நம்ம தினமும் என்ன செய்யணும், அதை தியானிக்கணும். அப்போ தான் தேடி வாசிங்கள் அப்படின்றது தியானிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதில் ஒன்றும் குறையாது, ஒன்றும் ஜோடி இல்லாமல் இருக்காது. அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். மனிதனால முடியாது. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வசனத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபத்தோடு உட்கார்ந்தோம்னா அந்த வசனம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் காமிப்பார், நமக்கு அதை கற்றுத்தருவார். அதான் அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். கர்த்தருடைய வாய் தான் இதை சொல்லிச்சு, சேனைகளின் கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று அப்படின்னு வரும் நிறைய வசனங்களில் பாருங்கள். எனக்கெல்லாம் ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை தரும்போது சேனைகளின் கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டுன்னா உடனே நான் என்ன செய்வேன், அப்படியே நம்பிடுவேன். மனிதன் வார்த்தைகள் மாறும், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை, வாயின் வார்த்தைகள் ஒரு நாள் என்ன செய்யாது, மாறாது. உடனே அதை பிடித்துக் கொள்வேன். அப்படி தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நான் நிறைய நேரங்களை பெற்றுக்கொண்டேன். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், தேடி வாசிக்கணும். அந்த உலகத்தில் நம்ம என்னெல்லாமோ தேடுறோம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைகளை தேடி வாசிக்கணும். சங்கீதம் பத்தொன்பதுல கூட இருக்குது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பதுல நிறைய அது சத்தியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அதில் பேதைகளை ஞானியாக்குகிறது அப்படின்னு சொல்லி அந்த வசனங்கள் வந்து வேத புத்தகத்தை பற்றி நிறைய அதில் இருக்குது. அதனால் நம்ம வந்து கர்த்தருடைய புத்தகத்தில் தேடி வாசியுங்கள் சொன்ன வார்த்தையின்படி நம்ம ஒவ்வொரு பகுதியாக தேடி தேடி வாசிக்கும்போது அவர் அதை வைத்து நமக்கு ஆண்டவர் நிறைய காரியங்களை விளக்கி சொல்லி தருவார். அவருடைய ஆவி எல்லாத்தையும் சேர்த்து தொகுத்து நமக்கு தருவார்.
ஆண்டவருடைய கிருபையினால் அந்த சிலாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும். கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறவர்களும் தியானிக்கிறவர்களும் அதை கை கொள்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கலாம். அதனால் நம்ம வாசிக்கிறவர்களாய் மாத்திரமல்ல, தியானிக்கிறவர்களாயும் கை கொள்ளுகிறவர்களாயும் காணப்படும்படியாக கர்த்தர் நம்மை பிரித்து எடுக்கும்படியாக நம்ம இடத்துல ஒப்பு கொடுப்போம். ஆமென். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி, உத்தம ஜீவிய வழிகாட்டும், உயர்வானுலகில் புனை கூட்டும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி, வாலிபர் தமக்கு அதுவாகும், வயோதியர்க்கும் உணவாகும், பாலர்க்கினிய பாலும் அதா படிமீதாத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. அப்பா, உம்முடைய வேத வசனத்தை தியானிக்கிற ஞானத்தையும் கிருபையும் எங்களுக்கு அதனுடைய மேலே வாஞ்சையும்.